அக்ஷயம் என்றால் வளர்வது என்று பொருள். ஆகவே Akshaya Tritiya அன்று மக்கள் தங்கள் விரும்பிய பொருட்களை வாங்குகிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, Akshaya Tritiya அன்று இலக்கியங்களிலும் புராணங்களிலும் பல நிகழ்வுகள் நடந்ததாக சொல்லப்படுகிறது. பாண்டவர்கள் சூரிய தேவனிடமிருந்து அக்ஷய பாத்திரத்தை பெற்ற நாள் இந்நாள். வியாசரால் மகாபாரதம் எழுதப்பட்டதும் இந்நாளில்தான். குபேரனுக்கு செல்வத்தின் பொறுப்பு கொடுக்கப்பட்டதும் இந்நாளில்தான். அதேபோல் முக்கியமாக கிருஷ்ணனின் தோழராகிய சுதாமர் கிருஷ்ணனை தேடி சென்று செல்வத்தை பெற்ற நாளும் இந்நாளே. ஆகவே சுதாமர் போல் தாங்களும் செல்வத்தை பெருக்கிட நினைத்து இந்நாளில் தங்கம் வாங்குவதை மக்கள் வாடிக்கையாக கொண்டுள்ளனர். தங்கம் வாங்க இயலாதவர்கள் கல் உப்பையும் வாங்கலாம், அல்லது அவலையும் வாங்கி கண்ணனுக்கு நைவேத்தியமாக படைக்கலாம். ஏனெனில் கல் உப்பிலும் மகாலட்சுமி குடியிருக்கிறாள் என்பது ஐதீகம். ஆகவே இந்நாளில் அருகில் உள்ள கிருஷ்ணன் கோவிலுக்கு சென்று அவலை நைவேத்தியமாக படைத்து கண்ணனின் அருளை பெறுவோம்.